தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ தை பிறக்க போது இந்த தை பிறக்கிற அந்த பொங்கல் சமயத்துல வந்து எந்தெந்த தேதியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாதிரியான நற்பலன்கள் இந்த தை மாதம் பிறக்கும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
இந்த ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு தேதிகளில் பிறந்தவங்களுக்கு உண்மையிலேயே இந்த வருட இறுதிக்குள்ளார அவர்கள் விரும்பியபடியே ஒரு நல்ல மன வாழ்க்கைக்குள்ளார அவங்க என்ட்ராவாங்க. அதற்கான காலம் பிறந்துருச்சு. ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் முதல் தரமான வெற்றி அப்படிங்கிறது இந்த வருடம் முழுமைக்குமே இருக்க போகுது. திருமண பாக்கியம் அப்படிங்கிறது திருமணத்திற்கு பிறகு நிறைய பேரோட வாழ்க்கையோட அந்தஸ்து உயரும். அதுல இவர்கள் எல்லாமே வந்து முதல் தரமான ஒரு பாக்கியங்களை இந்த வருடம் பெறப்போகிறார்.
ஒரு குடும்பத்துல வந்து தங்கம், வைரம், வைடூரியம்னு எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் குழந்தை செல்வம் தான் வந்து ஒரு முதன்மை செல்வமா பார்க்கப்படும். அந்த குழந்தை செல்வம் இல்லாம நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எந்த தேதியில பிறந்தவங்களுக்கு வந்து குழந்தை வரம் கைகூடும் வருடமா இந்த வருஷம் இருக்கும் சார்?
மூன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் வீட்டில் மழலை சொல் அந்த சப்தம்ங்கிறது கேட்கும். கண்டிப்பாக இந்த வருடம் அதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு தேதிகளில் பிறந்தவர்கள் இப்போ போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய அகலக்கால் வைத்தோ அல்லது வியாபாரம் செழிக்காமல் போயோ நிறைய சிரமம் ஆளாயிருப்பாங்க. அதிகப்படியான வட்டிக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாயிருக்கும். இப்ப இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அனைத்து விதத்திலும் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட பிரபல எண்கணித ஜோதிடர் சதீஷ் ராவ் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ தை பிறக்க போது இந்த தை பிறக்கிற அந்த பொங்கல் சமயத்துல வந்து எந்தெந்த தேதியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாதிரியான நற்பலன்கள் இந்த தை மாதம் பிறக்கும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
YouTamil நேயர்கள் அனைவருக்குமே வந்து அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இந்த பகுதியை ஆரம்பிக்கிறேன். பொதுவாகவே இந்த வருடம் வந்து அனைவருக்குமே வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒரு சில கிரகங்கள் கை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய குட் நியூஸ். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து சனி போட்டு படுத்தி எடுத்தது இப்போ விலகுது. ஒரு சில பேருக்கு வந்து குரு வந்து கை தூக்கி காப்பாற்றி விட போகுது. இது மாதிரி ஏன்னா இந்த ஒரு வருடத்துல மட்டுமே நிறைய கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது நிகழுது. இது எல்லாத்துக்கும் மேல இப்ப கிரகங்கள்ங்கிறது வந்து நம்ம கையில எல்லாம் அது சுத்திக்கிட்டே இருக்கும், அதை பிடிச்சி நிறுத்த முடியாது. அது வந்து காலம் நிர்ணயம் பண்ணது, அதற்குரிய பலன்கள்ங்கிறது கொடுத்தே தீரும்.
ஆனால் ஒவ்வொரு மனிதருடைய பிறந்த தேதி கூட்டு எண், பிறந்த தேதிக்கு ஒரு கிரகம் வரும், பிறந்த தேதியின் கூட்டு எண்ணிற்கு ஒரு கிரகம் வரும். அதன் அடிப்படையிலையும் நம்ம ஒவ்வொருத்தருக்குமே நம்ம பலன்கள் பார்க்க முடியும். இப்போ அதை பற்றி நம்ம வந்து ஒவ்வொரு எண்களுக்குமே நம்ம பார்த்துருவோம். எந்தெந்த எண்களுக்கு இந்த தை மாதத்தில் இருந்து நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்கவுங்களுடைய பிறந்த தேதியின் அடிப்படையில் இப்போ நான் வரிசையாக சொல்கிறேன். அதில் ஸ்பெசிஃபிக்காக எந்த விஷயமா உங்களுக்கு தகவல் தெரியணுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். பணம் சம்மந்தமாக, வேலை சம்மந்தமாக அப்படி.
ஓகே, முதல்ல வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இப்ப எதுன்னு பாத்தீங்கன்னா திருமண தடை தான். நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் திருமணம் ஆகல அப்படின்றதே ஒரு பெரிய கவலையா இருக்காங்க. அவங்களுக்கு எந்த தேதியில பிறந்தவங்களுக்கு திருமணம் கை கூடும் இந்த வருஷத்துல அப்படின்றத சொல்லுங்க சார்.
ஓகே, இந்த வருஷம் பிறப்பதே பார்த்தீங்கன்னா செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறக்குது. இது ஒன்றாம் எண்காரர்களுக்கு வந்து ரொம்ப அமோகமான பலன்களை கொடுக்கும். ஒன்பதாம் எண்காரர்களுக்கும் அமோகமான பலன்களை கொடுக்கும். ஒன்று அப்படிங்கிறது ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு இந்த தேதிகளில் பிறந்தவங்க அனைவருக்குமே ஆஹ் இது ஒன்றுனாலே வந்து சூரியன், சூரியனை குறிக்கும். ஒன்பதுங்கிறது மங்களகாரகன், செவ்வாயை குறிக்கும். சூரிய மங்கள யோகம் வந்து உருவாக போகுது. அதற்கு முன்னாடி நான் வந்து ஒரு விஷயம் நம்ம YouTamil நேயர்களுக்காகவே சொல்லிக்கிறேன். யாருக்கெல்லாம் அவர்களுடைய பெயர் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருக்கோ அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சிங்கிறத பார்த்து தான் பலன் தெரியணுங்கிற அவசியமே இல்லை. பெயர் நல்லா அமைஞ்சிருந்தாலே வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி அமைஞ்சிருக்கா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுக்கு நான் இலவச பொது பலன்கள் தருவதாக இருக்க, அதற்கு நம்ம YouTamil சேனலை Subscribe பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட அவங்களுடைய டேட்டா பொறுத்து நேம் அனுப்பிச்சாங்கன்னா அவர்களுக்கான இலவச பொது பலன்கள் அவர்கள் பெயர் பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல் வரைக்கும் நான் அனுப்பித்தரேன். இப்போ நான் பகுதிக்குள்ளார் மறுபடியும் போகிறேன். இந்த ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு தேதிகளில் பிறந்தவங்களுக்கு உண்மையிலேயே இந்த வருட இறுதிக்குள்ளார அவர்கள் விரும்பியபடியே ஒரு நல்ல மன வாழ்க்கைக்குள்ளார அவங்க என்ட்ராவாங்க. அதற்கான காலம் பிறந்துருச்சு. இப்போ வந்து அவங்க கவலையே பட தேவையில்ல. இவ்வளோ நாள் அமையாத ஒரு வரன், இவ்வளோ நாள் சில பேர் வந்து அவங்க விருப்பப்பட்டபடி தம் வாழ்க்கை அமையலை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருப்பாங்க. தள்ளி தள்ளி போகுது, வீட்டில் சம்மதம் தெரிவிக்கலங்கிற சூழ்நிலை எல்லாம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கிளிக் ஆகும். அது காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து ஒன்றாம் தேதியில பிறந்தவர்களுக்கு கைகூடி வரப்போகுது. அதே போலவே ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் முதல் தரமான வெற்றி அப்படிங்கிறது இந்த வருடம் முழுமைக்குமே இருக்க போகுது. திருமண பாக்கியம் அப்படிங்கிறது திருமணத்திற்கு பிறகு நிறைய பேரோட வாழ்க்கையோட அந்தஸ்து உயரும். அதுல இவர்கள் எல்லாமே வந்து முதல் தரமான ஒரு பாக்கியங்களை இந்த வருடம் பெறப்போகிறார்கள்.
ஒரு குடும்பத்துல வந்து தங்கம், வைரம், வைடூரியம்னு எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் குழந்தை செல்வம் தான் வந்து ஒரு முதன்மை செல்வமா பார்க்கப்படும். அந்த குழந்தை செல்வம் இல்லாம நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எந்த தேதியில பிறந்தவங்களுக்கு வந்து குழந்தை வரம் கைகூடும் வருடமா இந்த வருஷம் இருக்கும் சார்?
மூன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் வீட்டில் மழலை சொல் அந்த சப்தம்ங்கிறது கேட்கும். கண்டிப்பாக இந்த வருடம் அதற்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கு.
இதற்கு வந்து அவங்க வந்து கூடுதலாக இன்னொரு ஒரு விஷயம் என்ன செய்யலாம்னா, திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் திருமணமாகி பல வருடங்கள் வந்து குழந்தை இல்லாமல் சில பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டுலாம் இருப்பாங்க, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்லாம். பட் அதை தாண்டியே இந்த வருடம் வந்து அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே நிறைய குட் நியூஸ் கிடைக்க போகுது. அவங்க வந்து தெய்வ வழிபாடாக முருகன் திருச்செந்தூர் வரைக்கும் போக முடியலனாலும் அருகில் உள்ள பழமை வாய்ந்த முருகன் ஆலயங்களுக்கு சென்று வருவது இன்னும் துரிதமான வெற்றியை அவங்களுக்கு தரும். இந்த வருட இறுதிக்குள்ளார அது நிகழும். அதற்கு அடுத்தபடியாக ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் இந்த வருட இறுதிக்குள்ளார அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் ஏதாச்சும் எடுத்துட்டு இருந்தாங்கன்னா அதுக்கான ரிசல்ட்டுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்.
அடுத்தது பாத்தீங்கன்னா எப்படி எப்பேற்பட்ட துன்பத்துக்கு ஆளானவங்களையும் வந்து ஒரு கொடிய துன்பத்துக்கு ஆளானவங்களை கூட கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இப்படி ஒரு துன்பத்தை தரக்கூடிய அந்த கடன் பிரச்சனையில இருந்து இந்த வருஷத்துல எந்தெந்த தேதியில பிறந்தவங்க விடுபட வாய்ப்பு இருக்கு சார்?
ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு தேதிகளில் பிறந்தவர்கள் இப்போ போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய அகலக்கால் வைத்தோ அல்லது வியாபாரம் செழிக்காமல் போயோ நிறைய சிரமத்துக்கு ஆளாயிருப்பாங்க. அதிகப்படியான வட்டிக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாயிருக்கும். இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அனைத்து விதத்திலும் நிறைய நன்மைகள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் அதிகமான வட்டிக்கு வாங்கின அனைத்து கடனையுமே அவங்க அடைச்சிட முடியும் இந்த வருஷ இறுதிக்குள்ளார. அதற்கு அடுத்தபடியாக மறுபடியுமே இந்த மூன்றாம் எண் சம்பந்தப்படுது. மூன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று முப்பது தேதிகளில் பிறந்தவர்கள் யாருக்காச்சும் பொருளாதார நெருக்கடிகள் இருந்துச்சுன்னா அது இந்த வருஷ இறுதிக்குள்ளார தீரும்.
ஆஹ் இறுதியா வந்து இப்போ வேலை வாய்ப்பு தான் வந்து இப்போ ஒரு திண்டாட்டமாவே இருக்கு. நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம அது ஒரு மன உளைச்சல்ல இருக்காங்க. அந்த மாதிரி எந்தெந்த தேதிகள்ல பிறந்தவங்களுக்கு இந்த வருடத்துல வேலை வாய்ப்பு கைகூடி வரும், அதுவும் எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கைகூடி வரும்?
ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு தேதிகளில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வேலை வாய்ப்புங்கிறது கைகூடி வரும். இதில் ஒரு சில தேதிகள் வந்து ரொம்ப முயற்சி பண்ணாங்கன்னா அதற்குரிய வெற்றிங்கிறது கிடைக்கும். அது வந்து ஏழு பதினாறு இருபத்தி ஐந்து தேதிகளில் பிறந்தவர்கள் அதிகமாக உழைக்க வைத்து அதிகமாக அவர்களை வந்து வேர்வை சிந்தி அவங்க வந்து அந்த வாய்ப்பை வந்து பெறுவாங்க. இதுல யாரெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு ஒரு கேட்டகரி இருக்கு. அவர்கள் பொருளாதார விஷயமாக இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய வேலையை காப்பாற்றிக் கொள்வ விஷயத்திலையும் சரி, இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது தேதிகளில் பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்குமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதன்படி அதன் அதன் பிறகு எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த தேதியில பிறந்தவங்களும் இந்த வருடம் முழுமைக்குமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் அவங்க வந்து அகலக்கால் வைக்கக்கூடாது, இருக்கிற வேலையை காப்பாற்றிக்கணும். அதிகப்படியாக வந்து எதிர்த்து பேசக்கூடாது. பணி செய்யும் இடத்துல விட்டு கொடுத்து போக வேண்டிய கட்டாயத்துல இப்ப நான் சொன்ன இந்த இரண்டு சார் தேதிகள் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக நான்கு பதிமூன்று இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப தாம் தூம்னு வெற்றியும் கிடைக்காது, அதுக்காக கீழே தள்ளியும் விடாது, சுமாரான பலன்களும் எதிர்பார்க்கும்.
இப்போ நீங்க சொல்லக்கூடிய இந்த எண்கள் படி பார்த்தோம்னா எல்லாமே வந்து அதிகபட்ச எண்கள் ஒற்றைப்படை எண்ணாவே இருக்கு. இதுக்கு ஏதாவது சீக்ரெட்ஸ் இருக்குங்களா சார்?
இல்லை, இந்த வருஷமே அப்படித்தானே ஆரம்பிக்குது. அதாவது ஒன்பதாம் எண் அப்படிங்கிறதே ஒற்றைப்படை எண் தான், மங்களகாரகன்னு சொன்ன ஒன்பதாம் எண் ஆதிக்கத்துல பிறக்குது. இது வந்து எதற்கெல்லாம் நட்பு ரீதியாக இருக்கும். இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல்லே பிளட் குரூப்பை பார்த்து தானே ஒருத்தவங்களுக்கு வந்து பிளட் ஏற்றுறாங்க. இவங்களுக்கு இந்த பிளட்டு சேரும்னா அவங்களுக்கு வேற குரூப் மாற்றி தர முடியாது இல்லையா? அது மாதிரி இந்த வருடத்தினுடைய தன்மை என்ன, இந்த வருடத்தினுடைய நாயகன் யார், அவருக்கு இணக்கமான எண்கள் எதுவோ அதன்படி தான் சொல்லியிருக்கு.
அடுத்ததா பாத்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டை வந்து ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சவாலான ஒரு விஷயமா இருக்கு. அந்த கணவன் மனைவி சண்டை தீர்வதற்கான ஒரு தீர்வு எந்தெந்த தேதியில பிறந்தவங்களுக்கு இந்த வருஷத்துல இருக்குங்க சார்?
பிரச்சனைகள் தீர்வதற்கு வழி பிறப்பதற்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இந்த வருடத்தில் ஆறு பதினைந்து இருபத்தி நான்கு ஆகட்டும், ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு தேதிகள் ஆகட்டும், இவர்கள் இருவருக்குமே திருமண பந்தம் ரிலேட்டடான பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். ஏற்கனவே திருமணமாகி மன முறிவு ஏற்பட்டவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் சேர்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது காலம் வந்து ரொம்ப சிறப்பாகவே கொடுக்க போகுதுன்னு சொல்லலாம்.
இப்போ திருமணம் குறித்து பார்த்தோம். அடுத்ததா மறுமணம் எப்ப கை கூடும் அப்படின்றத எதிர்பார்த்து நிறைய பேர் காத்துட்டு இருப்பாங்க. ஆஹ் எந்தெந்த தேதிகள்ல பிறந்தவங்களுக்கு இந்த வருடத்துல மறுமணம் கை கூடும் சார்?
ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று புதனுடைய ஆதிக்கத்துல வரக்கூடிய இவர்களுக்கு புத மங்கள யோகமாக அவங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் வந்து ஒரு நல்ல ஒரு பந்தத்திற்குள்ளார அவங்க அடியெடுத்து வைப்பாங்க. அதே போல ஒன்பதாம் தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் ஏற்கனவே வந்து நிறைய சிக்கல்கள், குறிப்பாக மன வாழ்க்கையில் மன முறிவுகள், அதனால் ஏற்பட்ட மன வலிகளோட தாங்கல்களோட இருப்பாங்க. அவர்களுக்குமே வந்து இந்த ஆண்டு வந்து ரொம்ப நல்வழி பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு தேதிகளை பிறந்தவர்கள் மறுபடியும் இன்னொரு ஒரு மன வாழ்க்கைக்குள்ளார தைரியமாக அவங்க என்ட்ராகலாம். அது அவங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும்.
இப்போ இப்ப இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கு வந்து சுகரு, பிபி அப்படின்னு நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி இந்த வருடத்துல எந்தெந்த தேதியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும் சார்?
குறிப்பாக வந்து இந்த ஆண்டு முழுமையுமே பார்த்தீங்கன்னா உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படிங்கிறது வரவே போகுது. சென்ற வருடத்திலே பார்த்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வழக்கமாக வந்து கோடை காலம் அப்படின்னா மே மாதத்தோட முடிஞ்சிடும். ஜூன் மிடில்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த கோடையோடைய உக்கிரம்ங்கிறது தணிஞ்சிரும்.
புரட்டாசி வரைக்கும் வெயில் உக்கிரமா இருக்கிறத பார்த்தோம் நம்ம.
ஆமாம், பட் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம பார்த்தோம். அப்போ அதை விட மோசமாக இந்த ஆண்டு இருக்க போகுது. சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இது வரைக்கும் கடந்த ஒரு நூற்றி முப்பது வருடத்துல இல்லாத அளவுக்கான வெப்பம் பதிவாயிருக்கிறதா நியூஸ்லலாம் கூட சொல்றாங்க. அவங்க எல்லா தரவுகளையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இது நாளுக்கு நாள் அதிகமாகுங்கிறது தான் வந்து கணிப்பே. அதுலேயும் இந்த ஆண்டு வந்து உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. புதிது புதிதான வைரஸ் அப்படிங்கிறது வந்து உருவாகவே போகுது. என் ஆமா, கொரோனா மாதிரியும் அதை விட நிறைய வேரியேஷன்ஸ், கொரோனா டைப்லேயே நிறைய வேரியேஷன்ஸ்.
கொரோனா மாதிரியா இல்ல அதை விட உக்கிரமான வைரஸ்?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு இரண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்குள்ளார ஜனவரி மாதத்துல புதிது புதிதாக வாயில நுழையாத பேர்லாம் சொல்லி சைனால பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று நாட்களுக்குள்ளார இந்த இந்த வருடம் பிறந்து ஆறு தேதி கூட ஆகலை, மூன்று நாட்களுக்குள்ளார நாலு விதமான ஐந்து விதமான நோய்கள் ஒரே சமயத்துல தாக்குது. இப்போ அது எல்லாமே என்ன ஆகுதுன்னா அடுத்த இடங்களுக்கும் பரவுது, தொற்று நோய்களாக பரவுது. மக்கள் வந்து தங்களை பாதுகாத்து வைத்துக் கொள்ளணும். உண்மையிலே சொல்லப்போனா நம்ம பாரத பூமியில பிறந்தவர்கள் அனைவருமே புண்ணியம் செய்தவர்கள். நமக்கு இங்க கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவே மருந்துங்கிற அடிப்படையில் அவங்க வாழ்ந்தாலே போதும். ஜங்க் ஃபுட்டை தவிர்த்துட்டு வீட்டில் வந்து செய்யக்கூடிய ஆகாரங்களில் மிளகு போன்ற ஜீரகம் போன்ற விஷயங்கள் சேர்த்து கொண்டாலே, மஞ்சள் போன்ற விஷயங்கள் சேர்த்து கொண்டாலே பெரிய உபாதைகளில் இருந்து அவங்க காப்பாற்றிக் கொள்ளலாம். ஆனால் பொதுவாக பார்த்தால் இந்த வருடம் முழுமைக்குமே நிறைய அச்சுறுத்தக்கூடிய நோய்கள் வரவே போகுது. அது அவங்கவுங்க எந்த அளவுக்கு தங்களை பாதுகாத்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தப்பிப்பாங்க.
இந்த வருடத்துல மக்கள் வந்து எண் கணிதத்தின் அடிப்படையில எப்படி தங்களை தற்காத்துக்கணும் அப்படின்ற நிறைய விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துகிட்டீங்க. உங்களுடைய நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.